Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, மனோன்மணியம் பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா நடந்திருக்கு. அந்த பட்டமளிப்பு விழாவுல ஆளுநர் கலந்துருக்காரு. அவர்தான் வந்து பட்டங்கள்லாம் கொடுத்திருக்காரு மாணவிகளுக்கு. அதுல ஒரு மாணவி வந்துட்டு ஆளுநர் கையால நான் பட்டத்தை வாங்க மாட்டேன் என்று சொல்லி வைஸ் சான்சலர்கிட்ட போய் வாங்கியிருக்கு. அது குறித்து சொல்லுங்க.
அதாவது நம்ம திராவிட மாடல் இந்த ஆட்சியை நான் வரவேற்கிறேன்னு அந்த மாணவி எவ்வளவு மகிழ்ச்சியாக எவ்வளவு சிறப்பாக சொல்றாங்கன்னா, உண்மையிலேயே நம்ம நினைச்சு பார்க்கணும். அந்த ஜீன் ராணி அந்த மாணவி பேட்டியே கொடுக்குது, இவ்வளவு பெரிய அரங்கத்துல யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு அந்த தமிழுக்குரிய அந்த வீரத்தோடும் அந்த திராவிட தமிழச்சியாக வீராங்கனையாக நம்ம அதை வரவேற்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா தெளிவாக இருக்கிறாங்க. ஒன்னும் அதுல ஒண்ணும் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன சொல்லுது, திராவிட மாடல் அரசு நான் வரவேற்கிறவன். இந்த நபர் தமிழை இழிவுபடுத்துகிறார், தமிழர்களை பண்பாட்டை கொச்சைப்படுத்துகிறார், தமிழ்நாட்டையே அவருக்கு பிடிக்கல. அப்படிப்பட்டவர்கிட்ட போய் நான் போய் வாங்கலாமா? அது என் மனசாட்சி இடம் கொடுக்கல, அதனால நான் வாங்க விரும்பல என்று அந்த பேட்டியை அழகாக சொல்லிட்டு உன்னை எண்ணி பார்க்கணும். திராவிட மாடல்னா எதுன்னு கேட்டா, நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு நேரத்துல சொல்லுவார், பேசுவார். ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு போனாலும் சரி, மாப்பிள்ளை பார்க்க போனாலும் சரி, அப்பெல்லாம் மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கான், எங்க வேலை செய்யறான், மாப்பிள்ளை எப்படி, எம்ஏவா பிஏவா எம்ஏ இதெல்லாம் கேட்பாங்க. அவங்க அப்பா என்ன படிச்சாரு, அவங்க தாத்தா என்ன படிச்சாருன்னா பேசுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற வயதான இந்த பெண்கள், தாயாக இருந்தாலும் ஆயா, பாட்டி, ஆச்சி யாராக இருந்தாலும் சரி, படிப்பு ஒன்றும் கிடையாது. பொண்ணுடைய படிப்பையும் கேட்கறது இல்லை என்ற காலத்தை மாற்றி அமைத்ததுதான் திராவிட இயக்கம். இதைதான் ஐயா சொல்லுவாரு, பெரியாரும் சொல்லுவாரு, அண்ணன் சொல்லுவாங்க, கலைஞரும் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சரும் அதைத்தான் நினைக்கிறாங்க. அதைத்தான் அந்த பொண்ணு சொல்லாமல் சொல்லியிருக்கு. அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, முதன் முதலாக படிக்கவே இல்லாத பரம்பரை, பரம்பரைன்னா பாரம்பரியத்தில், அவங்க பாரம்பரியத்தில் யாரும் படிக்க பட்டமே வாங்கலைன்னா, பட்டமே வாங்காமல் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் முதல் பட்டதாரிக்கு, முதல் மருத்துவ படிப்பு படிக்கிறவங்களுக்கு, முதல் பொறியியல் கல்லூரி, அதை போல சட்டக்கல்லூரி, இன்னும் பிற கல்வி நிறுவனங்களில் சேர்ந்தால் அந்த முதல் பட்டதாரிக்கு, முதல் படிப்பாளிக்கு முழுவதும் அரசாங்கமே கல்வி கட்டணத்தை செலுத்தும், அரசாங்கமே அவர்கள் படிப்பு செலவை ஏற்கும் என்று அறிவித்தது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். இன்னைக்கு ஏராளமான மாணவிகளும் மாணவர்களும் சாதாரண குடும்பங்கள்ல இருந்து பட்டம் படிச்சு வெளியே வேலையில இருக்காங்கன்னா அதுக்கு காரணகர்த்தா அவரும் ஒரு காரணம். அதை நம்ம மறந்துடக்கூடாது. இன்னைக்கு திராவிட மாடல்ல அதுக்கு அடுத்த கட்டமும் போறாரு பாருங்க. அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு நான் எங்க எனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது என்று தவிக்கின்ற பெண்களுக்கோ மாணவர்களுக்கோ மாணவிகளுக்கோ உயர்கல்வி படித்தால் மாதம் 1000 ரூபாய். இதைத்தான் இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது. இல்லை, ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கு எங்கேயுமே இதை கேள்விப்பட முடியாது. நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு சிறப்பா இருக்கின்றத நாம சொல்லி பிரச்சாரம் பண்ண வேணாம். இந்த மாணவி அழகா உலகத்துக்கே எடுத்து சொல்லி ரொம்ப சிறப்பா, ஒண்ணும் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. நான் வாங்க விரும்பல, நான் வந்து அதை ரிஜெக்ட் பண்றேன், நீ எனக்கு ஒத்துக்கல.
இல்ல, அது வாங்க விரும்பலைங்கிறத முன்கூட்டியே சொல்லியிருந்திருக்கலாம் இல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
அது
அது அப்படி கூட சொல்லியிருக்கலாமே, வாங்க விரும்ப மேடையில போய் வாங்க மாட்டேன்னு சொல்லி.
ஒரு அர்த்தம் இருக்கு, என்ன தெரியுமா? முன்கூட்டியே சொல்லி இருந்தால் சத்தம் போடாம நீ கடைசியா அவர் வைஸ் சான்சலர் இருப்பாரு, நீ பெஞ்சில் இருப்பாரு, நீ வந்து டேபிள்ல வந்து வாங்கி போயிடு, நீ ஒன்னும் வர வேணாம் ஸ்டேஜுக்கு என்று சொல்லி இருப்பார்கள். மேடைக்கு கூட இருக்க மாட்டாங்க, அதை மறந்துடக்கூடாது. ஆனால் நான் செய்வது இந்த நாட்டுக்கு தெரியணும், இந்த நாட்டு மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் திராவிட மாடலினுடைய நிலை புரியணுன்றத அழகாக எடுத்து அந்த பெண்மணி சொல்லியிருக்குன்னா அந்த மாணவியை நம்ம வரவேற்கிறோம். வைஸ் சான்சலர் அப்ப கூட கவர்னர் கூட கவர்னர் போகணுமா நீங்களே கொடுங்க அப்படின்னு வைஸ் சான்சலர்கிட்டயே வாங்கி, தகுதி உள்ளவர்களின் கரத்தால் நான் பட்டம் பெற விரும்புகிறேன் அப்படின்றதுதான் அர்த்தம். கொஞ்சம் கூட எந்த தகுதியுமே தரமே இல்லாத பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்கள் வெளியில் வரக்கூடாது, அவர்களுக்கு எந்த விதமான உயர்கல்வியோ மற்றதோ கொடுக்கக்கூடாது அப்படி என்று சொல்லக்கூடிய RSS சனாதனவாதியாக இருக்கக்கூடிய கவர்னர், இந்த பெண் உரிமையிலேயே மறுக்கக்கூடிய இந்த கவர்னர்கிட்ட போய் நான் போய் வாங்கலாம் என்று கேட்டது சிறப்பு, எக்ஸலண்ட். அதனால அதை வரவேற்கிறோம்.
ஆனா அது பத்திரிகையாளர்களே கேக்குறாங்க, இது நான் மேடை நாகரிகமா இருக்குமா இது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது கொஞ்சம் சரி.
இதை இப்படி அந்த ஜீன் பார்த்த பார்வையும் சிரித்த சிரிப்பும் அப்படி சுற்றி பார்த்துட்டு பேசுற பேச்சும் என்னைக்கும் மறக்க முடியாது. உலகம் முழுவதும் அந்த வீடியோ போய்கிட்டு இருக்கு. எதுக்காக இதை குறிப்பிடறோம்னா, தகுதி உள்ளவர்கள்ட்ட நாங்க வாங்குறதுல ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டோம், இதெல்லாம் சொல்லாம சொல்லியிருக்கு. அவர்கிட்ட வாங்குறதுன்றது மேடை நாகரிகம் அல்ல. அவரை முதல்ல கவர்னரா கொண்டு வந்து மேல நிக்க வச்சு பட்டம் கொடுக்கறது, இந்த பதவி கொடுக்கறதெல்லாம் கூடாது அப்படின்றத சொல்லாம சொல்லியிருக்கு. மேடை நாகரிகம் எங்களுக்கு தெரியும். வைஸ் சான்சலர்கிட்ட வாங்குறது மேடை நாகரிகம் இல்லையா?
மேடை நாகரிகம் சொல்லுவீங்களா? நோ. அதனால நான் வந்து பைசா வாங்கிட்டு நான் போறேன், அவர்கிட்ட வாங்குறவங்க அவர்கிட்ட போய் வாங்குறாங்க. இதுவே கூட இன்னொன்னு இருக்கு. என்னை போன்ற உணர்வு படைத்த நூற்றுக்கணக்கான பேர் இங்க உட்கார்ந்துருக்காங்க. ஆனா நான் சொல்லிட்டேன், வைஸ் சான்சலர் வாங்கிட்டேன், அவங்களால சொல்ல முடியல, அதனால போனாங்களே தவிர உண்மையாக உணர்வோடு அதை போகவும் இல்லை என்பதையும் அழகா தெளிவுபடுத்திட்டு போயிருக்கிற அந்த ஸ்டைல் இருக்குல்ல, இந்த வீராங்கனை, திராவிட வீராங்கனைக்கு நம்முடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
ஆமா. அந்த பொண்ணு திமுக காரங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்குமாங்க?
இயக்கம் திராவிட இயக்க குடும்பத்தைச் சேர்ந்த மகளாகத்தான் இருக்க வேண்டும். பெரியாரை படிச்சிருக்கணும், அண்ணாவை படிச்சிருக்கணும், கலைஞரை படிச்சிருக்கணும், தளபதியை படிச்சிருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற நம்முடைய தலைவருடைய திட்டங்களை எல்லாம் இந்த வயதுக்கு அது படிச்சிருக்கு பார்த்திருக்குன்னா நிச்சயமாக திராவிட இயக்க குடும்பத்தின் பாரம்பரிய வாரிசாகத்தான் இருக்கும் என்று நம்புகிறோம். ஒருவேளை இதிலிருந்து கூட திராவிட இயக்கம் அவங்க குடும்பத்தில் ஆரம்பிக்கிறதா கூட இருக்கலாம். ஆக திராவிடம் என்பது எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய போன்ற குடும்பங்களுக்கு பொருத்தமாக அமையும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம்.
சரிங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதிமுகவுல இருக்கிற முன்னணி தலைவர்கள்லாம் வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதை வந்து எதிர்கட்சியை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் கூட கேட்டிருக்காங்க. தன் வாழ்நாள் முழுசும் திமுகவை திட்டிய தீய சக்தி என்று திட்டிய பழக்கப்பட்டவங்க இப்ப போய் திமுகவுல போய் இணைகிறாங்க, இந்த லாஜிக்கே என்னன்னு எனக்கு புரியலையே அப்படின்ட்டு சவுந்தரராஜன், தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டாங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் இருட்டுல இருந்து இன்னும் வெளிச்சத்துக்கு வரலன்னு அர்த்தம். படிச்சிருக்க தவிர புத்தி இல்லைன்னு அர்த்தம். சிந்திப்பு, நினைப்பு, படிப்பு இவைகளெல்லாம் வந்தால் ஆழ்ந்த சிந்தனை ஏற்பட்டு இந்த சமுதாயத்தை, இந்த மொழியை, நம் மக்களை, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய உணர்வு வந்தா திமுக வந்துருவாங்க. இதெல்லாம் எனக்கு வரல வரல வரலன்னா அதுக்கு நாம ஒண்ணும் வருத்தப்பட முடியாது. ஏன்னா சுத்தமாக கொஞ்சம் கூட உலகத்தை பற்றி கவலைப்படாமல் சுயநலவாதிகளாகவும் எல்லோரையும் ஆண்டு அடிமைப்படுத்த வேண்டும் என்ற கூட்டத்துக்கு கொடி தூக்கிக்கிட்டு திரிகிற தமிழிசைகிட்ட போய் வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்?
இல்ல, ஆனா இவ்வளவு நாளா வந்து திமுக திட்டினவங்க தானே, திடீர்னு எப்படி ஒருத்தர் வந்து பாராட்ட முடியும்?
சாவுடைய அதனால வெளிச்சத்துக்கே வரக்கூடாதா? அறிவே வரக்கூடாதா? சிந்தனையே வரக்கூடாதா? அது என்ன வரக்கூடாதுன்னு ஒண்ணு எங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. அவர்தான் தமிழக முதல்வர், கழக திமுக கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் எல்லாத்துக்கும் வழிகாட்டுற தகுதி உள்ளவர்னு எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. நாங்க இவ்வளவு நாள் இருந்தது தப்பு பண்ணிட்டோம், இவ்வளவு நாள் இருந்தது ரொம்ப வேதனையா இருக்கு. இனிமேலு நாங்க அவரோடு இருந்து உறுதியாக உழைப்போம், எங்களுடைய காலம் அவரோடு இருக்கட்டும்னு முடிவு பண்ணவே கூடாதா? நல்லதை நினைச்சே வரக்கூடாதா?
எப்ப பார்த்தாலும் இருட்டு ஓடிடணுமா? இல்ல, அவர்கள் இவ்வளவு நாள் நாங்க வந்து தீய சக்தியாக இருந்த கூட்டத்தில் தெரியாம இருந்துட்டோம், இன்னைக்கு தெரிஞ்சது, அதனால வெளிச்சத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னும் போது வரவேற்கிறோம்.
வந்துட்டு இப்ப இன்னைக்கு வந்து முன்னாள் எம்பி மைத்ரேயன் கூட வந்து கட்சியில இணைஞ்சிருக்காரு. அது குறித்து சோசியல் மீடியாவில பல்வேறு தரப்பினர், இவர் வந்து RSSல இருந்தவர், பிஜேபியில இருந்தவர், RSS சித்தாந்தத்தை உள்வாங்கினவருக்கு, இவர் எப்படி வந்து திமுக இணைந்தாங்கன்ட்டு சோசியல் மீடியாவில பல்வேறு தரப்பினர் வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. அது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
அவர் இங்க பிறந்தவர் தானே, இந்த மண்ணின் மைந்தன் தானே. இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வாழ்ந்து வளர்ந்து படித்து மேலே வருகின்ற பொழுது எந்த நிலையிலேயும் இந்த திராவிட இயக்கம் திராவிட மாடல் சம்பந்தப்படாம அவங்க வெளியே வந்திருக்க முடியாது. ஆனா அவர்களும் அவர்களை சுத்தி இருப்பவர்களுடைய நம்பிக்கையையும் ஏமாற்றுதலையும் ஏமாந்து போய் அவங்க ஏதோ இடத்துல இருந்திருக்கலாம். ஒரு RSS என்பது ரொம்ப ஆபத்தானது, இன்னைக்கும் காந்தியை சுட்டது சரிதான் என்று கொலை செய்வதையே கூட வரவேற்று பேசக்கூடியது. அப்படிப்பட்ட RSS நாங்க இருக்கிறோம்னு ஒரு நேரத்துல யாராவது சொன்னாலும் இன்னொரு நேரம் ஐயோ தப்பு பண்ணிட்டோம், இது என்ன தொட்டால் தீட்டு பார்த்தால் பாவம் சொல்லுது, இது தொடவே கூடாது, அவங்களுக்கெல்லாம் அந்த பக்கம் போகாதீங்க. உத்தரப்பிரதேச சீஃப் மினிஸ்டர் யோகி ஒரு இடத்துக்கு போனா அந்த வழியில தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியாக இருந்தா ரெண்டு பக்கமும் ஸ்கிரீன் கட்டி மறைச்சிருவாங்க, யாரும் வெளியில இருந்து எட்டி பார்க்க கூடாது, ஏன்னா தீட்டுப்பட்டுடுமா. இப்படிப்பட்ட கொடூரமான மனிதநேயமே இல்லாத அந்த கூட்டத்தின் ஆட்டத்தை பார்த்தாங்க. நாம கூட படித்து பார்த்து வெறுத்தோம், அவர்கள் பார்த்து விட்டு வெறுத்து வந்திருக்காங்க, பட்டு வந்திருக்கிறாங்க. அதனால பட்டு தேறியவர்களை நாம இனிமேல் தொட்டு தூக்குவது ஒன்றும் தப்பு இல்லை. அவர்கள் இங்க இருக்க நல்லா இருக்கட்டும்.
ஓ ஓ அவங்க அனுபவிச்சு அது தப்புன்னு உணர்ந்து வந்திருக்காங்கன்றீங்க.
ஆனா அதுதான் முக்கியம். இன்னொன்னு, திமுக என்பது திராவிட இயக்க கொள்கை. இந்த கொள்கை லட்சியத்துல நாம இருந்து ஆகணும். இதுல எனக்கு இல்ல போலன்னா கெட் அவுட், யாராக இருந்தால் என்ன. நம்முடைய தலைவர் கொள்கை பூர்வமான தலைவர், ஒரு லட்சியவாதியாக இருக்கிறார். அதனால ஏற்றுக்கொண்டு வருகிறவர்கள் வரட்டும், முடியாதவர்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. திமுக எதனால 70 ஆண்டு 75 ஆண்டுகள் வாழுது? மற்றதெல்லாம் இந்த நாட்டுல இருக்கா? இப்ப கட்சி லெட்டர் பேட் கட்சி ஆரம்பிச்சிருக்கு, தேர்தலில் நின்று முதலமைச்சர் ஆகிறதுக்குன்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிற கூட்டமெல்லாம் இங்க கிடக்குது. அதெல்லாம் நமக்கு தெரியும். பாவம் இளைஞர்களை அப்பாவிகளை ஏமாத்தி ஏமா முதலமைச்சர்னா என்ன கற்பனை பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற கூட்டமெல்லாம் இருக்கு. அல்ல, நீண்ட நெடுங்காலமாக அழுத்தமான கொள்கையோடு இருக்கிறது தான் திமுக எத்தனை ஆண்டு காலமானாலும் இருக்கு. அதையெல்லாம் பார்த்துட்டு தான் வராங்க. வர்றவங்களையும் நம்ம வரவேற்கிறோம். திமுகவின் கொள்கை என்பதில் என்றைக்கும் நிலையாக இருக்கும்.
நல்லதுங்க, நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.